அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஏகத்துவமும் இணைவைப்பும் தொடர் காணொலியில் பாகம் 6, கடவுளை கண்டவர் உண்டா என்பதை பற்றி சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருக்கிறேன். இதில் பகுத்தறிவுவாதிகள் என்று சிலர் தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் இது போன்ற வாதங்களை நம்மளுடைய இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் கடவுளை யார் பார்த்தா? நீ பார்த்தியா? உங்கள் அப்பா பார்த்தாங்களா? உங்கள் அம்மா பார்த்தாங்களா? உங்கள் பாட்டை பார்த்தாங்களா? யார் பார்த்தா என்று ஏளனமாக கேள்விகளை முஸ்லீம் சமுதாயத்தை நோக்கி கேட்கக்கூடியவர்களாக அதிகமான பகுத்தறிவுவாதிகள் என்ற போர்வையில் அறிவே அல்லாஹ் இறைவன் என்பவன் அனைவருக்கும் அறிவை வழங்கியிருக்கிறான். ஆனாலும் அந்த அறிவை யூஸ் பண்ணாமல் அதன்படி சிந்தித்து பார்க்காம இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு தாங்களே பகுத்தறிவுவாதிகள் என்று பெயர் சூட்டிக்கொண்டு இது போன்ற வாதங்களை முன்வைக்கிறார்கள். இது போன்ற வரட்டு வாதங்களை கேள்விப்பட்டு நம்மில் சிலர் அது உண்மை என கருதி அதன் பக்கம் இழுக்கக்கூடியவர்களாக, அதன் பக்கம் சாடி செல்லக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே தான் இந்த காணொலியை நாம் பதிவு செய்கிறோம். அவங்க எதையாவது சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனாலும் நம்மவர்கள் சிலருக்கு அது சரியாகப்பட்டு அவர்களும் வழிகெட்டு போய்விடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தை தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறோம். எனவே முழுமையாக காணொலியை கேட்டு தெளிவு பெற அன்புடன் உங்கள் முன் கோரிக்கை வைத்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே செல்வோம். அகில உலகத்துக்கும் ஒரு இறைவன் இருக்கிறான். அதில் நம்ம சந்தேகப்பட தேவையில்லை, சந்தேகப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அவன் ஒருவன் தான் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கொள்கை. இதை தெல்ல தெளிவாக ஒவ்வொரு முஸ்லீம்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓரிரை கொள்கையை நாம் சொல்லும்போது சிலர் கடவுள் என்று ஒருவன் இல்லை, கடவுள் இருக்கிறான் என்பதை கடவுள் ஒருவன் இருக்கிறான் என்பதை பகுத்தறிவு உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வாதிடுகிறார்கள். கடவுள் இல்லை என்ற இந்த தத்துவத்திற்கு பெயர் அவர்கள் சூட்டிக்கொண்டது நாத்திகம். பகுத்தறிவுவாதிகள் என்று தங்களை கூறிக்கொள்ளும் இவர்கள் கடவுள் இல்லை என்று நிரூபிக்க சில சான்றுகளை முன்வைக்கிறார்கள். என்ன சான்றுகள்? அந்த சான்றுகள் என்ன என்பதையும் அவற்றுக்கான பதில்களையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இது போன்றவர்களுடைய வாதங்களுக்கு சரியான முறையில் நாம் பதிலளிக்க முடியும். முதலாவதாக அவங்க சொல்லக்கூடியது, கடவுளை கண்டவர் உண்டா? இறைவனை, அல்லாஹுவை பார்த்தவர் இருக்கிறார்களா என்று கேட்கிறார்கள். கடவுள் இல்லை என்று வாதிடுவதற்கு நாத்திகவாதிகள் எடுத்து வைக்கும் முதல் ஆதாரம் கடவுளை யாரும் பார்த்ததில்லை என்பதுதான். அதான் அவங்களுக்குள்ள முதல் ஆதாரம். இந்த உலகத்தில் கடவுளை யாரேனும் பார்த்தது உண்டா? யாருமே பார்க்காத ஒருவனை எப்படி கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? இது பகுத்தறிவுக்கு முரணானது என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். பார்க்காத ஒன்றை கடவுள் என்று நம்ம சொல்வது அவங்களுடைய பார்வையில் பகுத்தறிவுக்கு எதிரானதா. இதை கேட்ட உடனே இது அறிவுபூர்வமான கேள்வி என்று பலரும் என்ன பண்ணுறாங்க, நினைத்து கொள்கிறார். இது சரியான கேள்வி தானே, அசைக்க முடியாத கேள்வி. யார் பார்த்தா? அந்த காலத்துலேயே இந்த காலம் வரையும் கடவுளை யாரும் பார்த்தது இல்லை தானே, சரியாக தானே சொல்கிறாங்க. இப்படி சிலர் மடைமாற்றம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் இறைவன் வழங்கிய அந்த எதை பகுத்தறிவு என்று நாம் சொல்கிறோமோ அந்த அறிவை ஆழமாக சிந்தித்து பார்த்தால் உண்மையில் இப்படி கேட்பதே பகுத்தறிவுக்கு எதிரானது, முரணானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்படி? ஒரு விஷயத்தை பார்த்த பிறகுதான் அதை நம்புவேன் என்று கூறுவதை பகுத்தறிவு என்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒன்றை பார்த்தா தான் என்ன அதை நான் ஏற்றுக்கொள்வேங்கிறது பகுத்தறிவுவாதமே கிடையாது. ஒரு விஷயத்தை பார்த்த பிறகுதான் அதை நம்புவேன் என்று கூறுவதை பகுத்தறிவு என்று எப்படி சொல்ல முடியும்?
நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏனென்றால் பார்வை என்பது மனிதனுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தனித்தன்மை மட்டும் கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் இந்த பார்வை இருக்குதா? இந்த பார்க்கக்கூடிய சக்தி இருக்குதா? இல்லை. ஆடுகள், மாடுகள் போன்ற கால்நடைகள், பறவைகள் உள்ளிட்ட இறைவன் படைத்த அனைத்து உயிரினங்களுக்குமே, ஒரு சிலவைகளை தவிர அனைத்து பிராணிகளுக்குமே பார்வை திறன் இருக்கிறது. அவை அனைத்தும் பார்த்துதான் ஒரு விஷயம் உண்மை என்று தீர்மானிக்கின்றன. சரியா இல்லையா? இந்த பறவைகள், கால்நடைகள், மற்ற உயிரினங்கள் எல்லாம் ஒரு பொருளை பார்த்து தான் தீர்மானிக்குது இல்லையா? அப்போ உதாரணமாக ஒரு ஆட்டை நோக்கி மனிதன் கல் எறிகிறான் என்றால் அதை பார்த்து அந்த ஆடு ஓடுகிறது. ஒரு நாயவோ இல்லை எதையோ, எந்த பிராணியை நீங்கள் ஒரு அடிப்பதற்காக ஒரு கல்லை தூக்கி எறிந்தால் அதை பார்த்துருச்சுன்னா அந்த இடத்துல நிற்காது, ஓடி போயிடும். அதை பார்த்து நம்புது, ஆஹா இவன் நம்மளை அடிக்க வரான், அதனால் நமக்கு ஆபத்து என்பதனால் அது அந்த இடத்தை விட்டு ஓடுகிறது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய எஜமான் யார், தனது எதிரி யார் என்பதை ஆடு மாடுகள் மற்ற உயிரினங்கள் பார்த்து தான் நம்புகின்றன இல்லையா? எனவே பார்த்த பிறகு ஒரு விஷயத்தை நம்புவதுதான் பகுத்தறிவு என்றால் ஆடு மாடுகளுக்கு விட என்ன, ஆடு மாடுகளுக்கு கூட பகுத்தறிவு உள்ளது என்று அர்த்தமாகிவிடும் இல்லையா? யாராவது இப்படிப்பட்டவர்கள்ட்ட போய் கேளுங்க. இப்படி வாதம் முன்வைக்கக்கூடியவர்கள்ட்ட ஆடு மாடு கால்நடைகள் மற்ற மிருகங்கள் பறவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்குதான்னு கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க இல்லைன்னு. அப்போ அதை வச்சு எப்படி ஆதாரம் காட்ட முடியும்? அதான் பகுத்தறிவுன்னு. எவ்வளோ பெரிய கோளாறு பாருங்க அவங்களுடைய அறிவில். எனவே பகுத்தறிவு என்றால் என்ன என்று முதலில் சரியாக நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கும் விளக்கி கூற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் மனிதனுக்கு 6 அறிவுகளை வழங்கியுள்ளான். அதாவது ஒரு விஷயத்தை நாம் நம்புவதற்கு, அதன் தன்மைகளை புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு 6 வகையான வழிமுறைகளை அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கியுள்ளான். இப்படிப்பட்ட இந்த பிரத்யேகமான அறிவு மற்ற உயிரினங்களுக்கு வழங்கப்படவில்லை. இது மனிதனுக்காக மட்டுமே வழங்கப்பட்ட 6 அறிவுகள். சரியா? அதில் 1 சுவை, 2 பார்வை, 3 கேட்கிற சக்தி, 4 உணர்ச்சிகள், உடம்புல படக்கூடிய ஒரு பொருள் பட்டுச்சுன்னா அந்த உணர்ச்சிகள், 5 நுகர்ந்து நல்ல வாடையா கெட்ட வாடையா இப்படி நுகர்தல், 6 சிந்தித்து, இங்கே அனைத்தையும் பார்த்த விஷயங்களை உள்ள வச்சு அதை சிந்தித்து அறிவது ஆகிய 6 அறிவுகள் மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதில் 5 அறிவுகள் மனிதனுக்கு மட்டும் சொந்தமானவை அல்ல.
6 அறிவு வழங்கப்பட்டிருக்குல்ல, இதில் இறுதியாக சொன்ன சிந்தித்து அறிதல் இருக்க, இதை தவிர மற்ற 5 அறிவுகளும் இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் வழங்கப்பட்ட பொதுவான அறிவுகள். அதில் ஒன்று இந்த சிந்தித்து அறிதலுங்கிற இந்த பகுத்தறிவு 6வது அறிவு. இது மேல் கூடுதலாக மனிதனுக்கு மேலதிகமாக வழங்கப்பட்டிருக்கு. இதில் முதல் 5 அறிவுகள் மனிதனுக்கு மட்டும் சொந்தமானவை அல்ல. விலங்கினங்கள், பறவைகள் போன்ற உயிர்களுக்கும் அந்த 5 அறிவுகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மற்ற உயிரினங்களுக்கு வழங்கப்படாத 6வது அறிவை தான் பகுத்தறிவு என்று நாம் சொல்கிறோம். பகுத்தறிவு என்பது மனிதனுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம். இந்த பகுத்தறிவு என்றால் என்ன என்று விளங்குவதற்கு ஏனைய அறிவுகளை பற்றிய சிறிய விளக்கத்தை நாம் தெளிவாக கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் சரியாக நம்ம அதை புரிந்து கொள்ளலாம். பகுத்து அறிதல்ங்கிறத பற்றி பார்ப்போம். மனிதன் கண்ணால் பார்த்து சில விஷயங்களை தீர்மானிக்கிறான். அது அவனது பார்வை புலனாக அமைந்திருக்கிறது. பார்த்து நம்ம அறிகிற விஷயம் இருக்க, அது பார்வை புலனாக கண்ணால் பார்க்குறோமே அதன் மூலமாக அமைந்தவைகள். ஆனால் இந்த பார்வை புலன் மட்டுமே உலகில் உள்ள எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்வதற்கு பயன்பட்டு விடுமா? இல்லை, பத்தாது, போதாது. சுவையை அறிந்து கொள்வதற்கு நாக்கு பயன்படுத்தப்படுகிறது. இனிப்பு என்ற சுவையை யாரும் கண்ணால் பார்த்தது கிடையாது, பார்க்க முடியாது. காதால் கேட்டதும் கிடையாது. ஒரு பொருளை தொட்டு பார்த்து இது இனிப்பு அல்லது கசப்பு என்று யாராவது கூற முடியுமா? யாராலும் கூற முடியாது. ஆனால் அந்த பொருளை நாக்கில் வைத்தால் அது என்ன சுவை என்று தெரிந்துவிடும். நாக்கு சொல்லக்கூடிய தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையா? கண்ணால் பார்த்தா புரிஞ்சுக்கிட்டோம் இல்லை, நாக்கு தான் இது கசப்பு, இது இனிப்பு, இது துவர்ப்புங்கிறத நாக்கு நமக்கு சொன்னதை தான் ஏற்றுக்கொள்கிறோம். இனிப்பு என்ற சுவையை கண்ணால் பார்த்தால் தான் நான் நம்புவேன் என்று யாரும் வாதிட மாட்டார்கள், வாதிடக்கூடாது. அது பகுத்தறிவுக்கு ஏற்ற வாதம் அல்ல என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்தது ஓசையை எடுத்துக்கொள்வோம். காதில் கேட்கக்கூடிய ஓசை, ஒலி. ஒரு டேப் ரெக்கார்டரிலிருந்து வெளிவரும் சத்தத்தை பார்த்து முடிவெடுக்க முடியாது. காதால் கேட்டுதான் இதில் சத்தம் அதிகமாக உள்ளது அல்லது குறைவாக உள்ளது என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள முடியும் இல்லையா? இப்படிதான் ஒருவர் தமிழ் பேசுகிறாரா அல்லது ஆங்கிலம் பேசுகிறாரா என்பதை கண்ணால் பார்த்து விளங்கிக் கொள்ள முடியுமா? முடியாது.
காது சொல்கின்ற முடிவை ஏற்றுக்கொண்டு ஒரு மனிதர் இதை பேசுகிறார் என்று தீர்மானிக்கிறோம். அவர் என்ன மொழியில் பேசுகிறார் என்பதையும் அந்த காதில் நம்ம கேட்டு அந்த ஓசையின் மூலமாகத்தான் தீர்மானிக்கிறோம். அதுபோல ஒருவர் நறுமணம் பூசிக்கொண்டு வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்க. அதை அறிந்து கொள்வதற்கு கண், காது, நாக்கு என்று எதுவும் அவசியப்படாது. இதுகளால் அதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. மூக்கினால் முகர்ந்து பார்த்து மட்டும்தான் அதை சொல்ல முடியும். நறுமணமா அல்லது துர்நாற்றமா என்பதை முடிவு செய்து விடலாம். எப்போ? அந்த நமது மூக்கால் அதை முகர்ந்து பார்க்கும்போது தான் அதுக்குரிய விடை நம்ம தெரிஞ்சு கொள்வோம். கண் தெரியாத ஒரு மனிதரிடம் போய் இதை பற்றி கேட்டால் கூட இது நறுமணம் அல்லது நாற்றம் என்று கூறிவிடுவார். கண்ணே தெரியாது அவருக்கு. கண்ணில்லாத ஒரு மனிதனிடம் ஒரு வாசத்தை அல்லது ஒரு நாற்றத்தை அவருக்கு முன்னால் நுகர செய்து அதை அவர் புரிந்து கொண்டு பதில் சொல்லிடுவார். அப்போ அது கண்ணால் பார்த்தா இல்லை. இதையும் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நமது உடலின் முதுகு பகுதியில் தேலோ ஈயோ ஏதோ வேறு ஏதோன்னு ஒன்று அப்படியே ஊர்ந்து செல்லுதுன்னு வச்சுங்க. அதை அறிந்து கொள்வதற்கு கண்ணு, காது, மூக்கு, நாக்கு எதுவுமே தேவைப்படாது இல்லையா? இந்த நான்கு விஷயங்களால் அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியாது. தூக்கத்தில் கூட ஏதேனும் உடலில் ஊர்ந்து சென்றால் அதை நம்மை அறியாமலேயே தட்டி அடிச்சிடும். நமக்கே தெரியாது, எங்கேயோ ஏதாவது ஊறும் படுத்திருக்கும் போது, அல்லது ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம், ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம், பின்னாடி ஏதாவது ஒரு ஈயோ எறும்போ ஏதோ கொசுவோ உட்காந்து கடிக்குதுன்னு வச்சுங்க, சுள்ளுன்னு நமக்கு அப்படி அந்த வலியை காட்டும். உடனே கையை எடுத்து ஏன்ற வர அதை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் இல்லையா? அப்போ இடலில் இது நம்ம வந்து கண்ணால் பார்த்து செய்கிறது இல்லை. ஓகேயா? அப்போ உடலில் இரத்த ஓட்டம் உள்ள எல்லா இடங்களிலும் உணர்ச்சி இருக்கிறது. அப்படி ஒரு ஆற்றலை அல்லாஹ் தாலா அனைத்து உயிரினங்களும், நமக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த உணர்ச்சியின் மூலமாக இதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது கண்ணால் பார்த்து இல்லை, சரியா? எனவே கண்ணால் பார்த்தால்தான் ஒன்றை ஒப்புக்கொள்வேன் என்று வாதிடுவது பகுத்தறிவுக்கு எதிரானது என்பதை இதன் மூலம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சும்மா லைட்டாக சுட்டி காட்டியிருக்கேன். இதுபோல நீங்கள் சிந்தித்தீர்களானால் ஆயிரக்கணக்கான பதில்களை அவர்களுக்கு நம்மால் கொடுக்க முடியும். சரியா? ஆக சுவையையோ ஒளியையோ அல்லது வாடையையோ கண்ணால் பார்த்த பிறகுதான் நம்புவேன் என்று ஒருவர் கூறினால் அவருக்கு என்ன பேர் வைப்பீங்க நீங்கள்?
பகுத்தறிவுவாதி என்று யாரும் சொல்ல மாட்டோம், பைத்தியக்காரர் என்று தான் சொல்லுவோம். இது போன்ற உளறல்களை மக்களுக்கு முன்வைக்கக்கூடியவர்களை என்ன சொல்லுவோம், என்ன சொல்லணும்? அவர்கள் பகுத்தறிவுவாதிகள் கிடையாது, பைத்தியக்காரர்கள். சரியா? கண்ணால் பார்த்த விஷயங்களை, அதாவது கண்ணால் பார்த்த விஷயங்களே சில சமயங்களில் பொய்யாகி போய்விடுவது உண்டு. ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் அனுபவித்து வந்த தெளிவான ஒரு சான்று இது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று நமது தாய்மொழியில் ஒரு பழமொழி அற்புதமாக சொல்வார்கள். இது என்ன நமக்கு சொல்கிறது? சிந்திக்கணுமா இல்லையா? இந்த வார்த்தையை பல சமயங்களில் நான் அனுபவபூர்வமாக கேட்டு உணர்ந்தும் பார்த்தும் அறிந்தும் இருக்கிறோம். எப்படி? இருட்டில் ஒரு துணி பறந்து போவது கூட சில நேரங்களில் ஒரு மனிதன் போவது போல் நமது கண்ணுக்கு காட்சி அளிக்கும். இருட்டில் லைட்டாக ஒரு துணி ஆடும், நம்மளை கடந்து ஒரு மனுஷன் அப்படியே போகிறான். மனுஷங்க போகிறாங்கிறதெல்லாம் விட்டுவிட்டு பேய் போகுது, பிசாசு போகுது, அது போகுது, இது போகுதுன்னு அவங்க அவங்க நம்பிக்கையை சார்ந்து அது மாதிரி வளருவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்ன? கண்ணால் தெளிவாக பார்க்கல, இருட்டில். அப்போ தன் மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அது காட்சி தரும். இதுதான் அதோடைய உண்மை. ரோட்டில் சாலைகளில் நம்ம போய்கிட்டு இருக்கும்போது தண்ணீர் தேங்கி நிற்பது போல வெயில் நேரங்களில் தெரியும். வாகனத்துலேயோ சைக்கிள்லேயோ கார்லேயோ போகிறோம்னு வைங்க, பஸ்லேயோ, எதுக்க கண்ணு கெட்டின தூரத்தில் என்ன தண்ணி தேங்கி கிடக்கிற மாதிரி தெரியும். அருகில் சென்று பார்த்தால் அங்கே எதுவுமே இருக்காது. இதை தான் நாம் காணல் நீர் என்று சொல்கிறோம். என்ன? காணல் நீர். இதை இங்கு குறிப்பிடுவதற்கு என்ன காரணம் என்றால், கண்ணால் நேரடியாக பார்ப்பவை கூட சில சமயங்களில் பகுத்தறிவுக்கு மாற்றமாக அமைந்து விடுகிறது. உண்மையா இல்லையா? நாக்கு, கண்ணு, காது, உடல், மூக்கு போன்ற ஐம்புலன்களின் உதவியை கொண்டு சுவை, பார்வை, கேட்டல், உணர்ச்சி, நுகர்தல் போன்ற 5 அறிவுகளை பெற்றுள்ளோம். இந்த 5 அறிவுகளை பகுத்தறிவு என்று கூறுவதில்லை. இந்த 5 புலன்களுக்கு யாரும் பகுத்தறிவு என்று பெயர் சூட்டுவதில்லை. ஏனென்றால் இவை அனைத்தும் ஆடு மாடுகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உள்ள அறிவுகள்தான். மனிதனையும் ஏனைய உயிரினங்களையும் வித்தியாசப்படுத்துகின்ற 6வது அறிவுதான் பகுத்தறிவு.
என்ன அறிவு? பகுத்து அறிவு. ஒரு விஷயத்தை வைத்து சிந்தித்து மற்றொரு விஷயத்தை தீர்மானிப்பது தான் பகுத்தறிவு. உதாரணமாக நமது பக்கத்து ஊரில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப வான உயரத்தில் நம் கண் பார்வைக்கு தெரியும் வகையில் புகை மூட்டத்தை நம்மளால் பார்க்க முடியும். அந்த புகை மூட்டத்தை பார்த்து அது வரும் திசையை அறிந்து கொள்கிறோம். அந்த திசையை கண்காணித்து அவதானித்து அது எந்த ஏரியாவில் எவ்வளவு தூரத்தில் என்ன எங்கேயோ தீ பிடிச்சிருக்கு என்று ஒரு தீர்மானத்துக்கு வரோம். ஏன்? நெருப்பு இல்லாமல் புகையாது. எங்கேயோ நெருப்பு பிடிச்சி என்ன தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, அங்கே எரியக்கூடியது தான் புகையாக நமக்கு காட்சி தருகிறது. அது மட்டும் இல்லாமல் அது எவ்வளவு தூரத்தில் எரியுது என்பதையும் கணித்து என்ன நம்ம இருக்கிற ஊர்லேருந்து அந்த ஊர் பேரையும் நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்போம். மேபி எனக்கு சங்கரன் பந்தல்னா நான் பார்க்குறது பக்கத்தில் இருக்கிற வேலம்புதுக்குடியோ அல்லது நல்லடையிலேயோ அல்லது பொறையார் இது போன்ற பகுதியிலையோ பேக்கில் செம்பனார் கோவில் என்ன அல்லது இது போன்ற சுற்று வட்டாரத்தில் அந்த புகை வரக்கூடிய இடத்தை பார்த்து அந்த ஊரையும் கூட சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அறிவு தீர்மானித்து திட்டமிட்டு அழகான ஒரு பகுத்தறிவுக்குரிய ஒரு செய்தியை சொல்கிறது. என்ன அப்போ கண்ணால் பார்க்கல, வெறும் புகையை மட்டும்தான் பார்த்தோம், அதோடைய திசையை பார்த்தோம், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குங்கிற இதையும் யோசித்தோம். அதுக்கு ஒட்டுமொத்தமாக கணக்கு பார்த்து ஒரு கால்குலேஷன் பண்ணி அந்த பகுத்தறிவு கொள்ளக்கூடிய தீர்ப்பு அந்த ஊருடைய பெயரையும் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு விடையாக அமையும். தீயை கண்ணால் பார்க்காமல் புகையை மட்டும் பார்த்து அதை வைத்து இந்த இடத்தில் இப்படி நடந்திருக்கும் என்று அறிவை கொண்டு சிந்திப்பதற்கு பெயர்தான் பகுத்தறிவு. இது ஒரு உதாரணத்துக்கு நான் தீய புகையை சொல்லியிருக்கேன். அனைத்து விஷயங்களையுமே இது போன்ற என்ன நாம் தீர்மானிக்க முடியும். நமது பகுத்தறிவு நமக்கு விளக்கம் சொல்லும் அனைத்து விஷயங்களையும். சரியா? எதை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீர்களோ சிந்திக்க விஷயத்துக்கு தக்க விடையே சரியாக உங்களுடைய பகுத்தறிவு, இறைவன் உங்களுக்கு வழங்கிய பகுத்தறிவு சரியான விடையை தரும்.
யார் அதை யூஸ் பண்ணலையோ அவர்களுக்கு தெரியாது. ஐந்து அறிவுகளின் மூலம் நாம் அறிவதை சிந்தித்து ஒரு விஷயத்தை முடிவு செய்வதை தான் பகுத்தறிவு என்கிறோம். கண்ணால் பார்த்தா தான் நம்புவேன் என்று கூறினால் மற்ற உயிரினங்களுக்கும் கூட அதை தான் செய்கின்றன. இறைவனால் படைக்கப்பட்ட பகுத்தறிவு கொடுக்கப்படாத அனைத்து ஜீவராசிகளுமே இந்த பதிலை தான் சொல்லும். எனவே இந்த ஐந்து புலன்களால் அறியப்படும் அறிவுகளை பகுத்தறிவு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் பகுத்தறிவை மனிதன் குறிப்பிடும் போது ஆறாவது அறிவு என்று கூறுகிறோம். பகுத்து அறிதல் என்பதுதான் பகுத்து அறிவு, பகுத்தறிவு. ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக பல விஷயங்களை, ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக பல விஷயங்களை ஆய்வு செய்து அதில் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை மறுக்க வேண்டும் என்று பகுத்தறிவதுதான் பகுத்தறிவாகும் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை தான் உங்களுக்கு முன் வச்சிருக்கேன். இது போன்று சிந்திக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரக்கணக்கான சான்றுகள் இந்த உலகத்தில் இருக்குது. எனவே பகுத்தறிவு என்றால் என்று பாடம் நடத்த வேண்டிய ஒரு இடத்துல அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான். அல்லாவுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, மேற்குறிப்பிட்ட செய்தியை சரியாக உள்வாங்கி அதை நான் சொன்னதற்கு மேலமாகவும் அதிகமாக சிந்தித்து அதுபோன்று கூறக்கூடிய பைத்தியக்காரர்களுக்கு சரியான விடையை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது என்பதை விளங்கி செயல்பட இந்த காணொலியை அன்போடு உங்கள் முன் வைக்கிறேன். கேட்டதோடு விட்டுறாம நீங்கள் சார்ந்திருக்க அனைத்து குழுமங்களிலும் இதை கொண்டு செல்லுங்க. என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய முழுமையான ஆதரவை தாங்க. லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த என்னுடைய உரையில் உங்களுக்கு தோன்றக்கூடிய சிந்தனைகளையும் கமாண்டில் பதிவு செய்து அப்பப்போ என்னை ஊக்கப்படுத்துங்க. அதுதான் நான் சரியாக இன்னும் மேலே மேலே அதிகமான செய்திகளை தெளிவாக சொல்வதற்கு எனக்கு ஊந்து சக்தியாக அமையும். எனவே நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்த காணொலியில் மீண்டும் தொடருவோம் இன்ஷா அல்லாஹ்.